வணக்கம் மக்களே, welcome back to our channel Nil Gavani with உங்கள் ஜூபி. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் இன்னொரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறப்போ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்ல. ஆமாங்க, செம்ம குளிராக இருக்குது. ஸோ இந்த குளிரோட நம்ம இந்த வீடியோவில் எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரா போக போகிறோங்க. ஸோ மதுரா எப்படி போகணும், மதுராவில் என்ன பார்க்கலாம், மதுராவில் கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மதுரா நம்மளோட ஆக்சுவல் பிளான்ல இல்லைங்க, ஒரு sudden plan. Connection train late, அதனால இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுராவுக்கு போகிறோம். மதுராவுக்கு டிக்கெட் எடுக்கணுங்க. ஸோ வெளியில் வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். இதுதாங்க ஆக்ராவோட இப்போதைய குளிர் நிலவரம். செம்ம கோல்டாக இருக்குங்க.
நீங்கள் மதுரா போகணுன்னா எங்கே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து ஆக்ராவுக்கு வந்துடுங்க. ஸோ ஆக்ராலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ட்ரெயினில் போகலாம், இன்னொன்று வந்து பஸ்ஸில் போகலாம். பட் ட்ரெயினில் போனீங்கன்னா ஈஸியஸ்ட் மெத்தடுங்க. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் பஸ்ஸில் போனப்போ பயங்கரமாக two hours two and half hours ஆயிடுச்சு. பட் ட்ரெயினில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா maximum thirty five to forty minutes தான். அண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. இங்கேருந்து நிறைய ஆக்ரா கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின் இருக்குது. அதனால் எங்கே இருந்தாலும் ஆக்ராவுக்கு வந்துடுங்க. ஆக்ராலேருந்து இறங்கி நீங்கள் எந்த ட்ரெயின் வருதோ அதில் ஏறிக்கலாம்.
ஆக்சுவலாக Agra Cantt to Mathura travel time வெறும் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. ஆனால் நம்ம கிளம்பி ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சு. அண்ட் இன்னும் மதுரா ரீச் ஆகிறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் காமிக்குதுங்க. இவ்வளோ ஃபாகாக இருந்தால் இந்த டிலே கூட இல்லையா? ட்ரெயினோட மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோ தெரியுமா? வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாங்க. இந்த ஃபாக்னால அவங்களையும் ஃபாஸ்ட்டாக போகவே முடியல. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இதெல்லாம் ரேராக தான் கிடைக்கும், கிடைக்கிறப்பே என்ஜாய் பண்ணிக்கணும். அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட கனெக்டிங் ட்ரெயின் சிக்ஸ் ஹவர்ஸ் டிலேலேருந்து எயிட் ஹவர்ஸ் டிலேவாக மாறிடுச்சு. அதனால நோ ப்ராப்ளங்க. இந்த ஃபாகி ரைடை என்ஜாய் பண்ணுறோம்.
ஆனால் எப்படி இருக்கு?
ஃபைனலாக ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் மதுரா ரீச் ஆயாச்சுங்க. அந்த ஸ்டேஷன் விட்டு வெளியிலேயே வந்துட்டோம். வெளியில் வந்தீங்கனாலே நிறைய ஆட்டோஸ் இருக்குங்க. அண்டு நிறைய பேக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு இப்போ டைம் இல்லைங்க. அதனால் கோவிலுக்கு மட்டும்தான் போகிறோம். கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. செம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டு.
வண்டியில் போகிறதுக்கே பதினஞ்சு கிலோமீட்டர் போனாவே எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆட்டோவில் வந்தீங்கன்னா கோயிலோட ஆர்ச்சில் இறக்கி விடுவாங்க. செம்ம செக்யூரிட்டி அண்டு பேரிகேட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் சென்சிட்டிவான ஏரியா தாங்க. ஸோ ப்ரொடெக்ஷன் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ஒரு two fifty metres three hundred metres தாங்க. ஃபைவ் மினிட்ஸ் வாக்கில் போயிடலாம்.
ஆல்மோஸ்ட் கோயில்கிட்ட ரீச் ஆகிட்டோங்க. அந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்களா கோபுரம், அதுதாங்க கோயில். பேக் ட்ராப்பே பார்க்க சும்மா பயங்கரமாக இருக்குது. இந்த ஃபாகியான கிளைமேட்டில் வெயிட் பண்ண முடியல, வாங்க போகலாம்.
டைம் ஒம்பது மணி ஆகுதுங்க. பயங்கர ஃபாகியாக இருக்குது. ஜாலியாக வந்து ஊதுனா போக வந்துட்டுருக்கு. நம்ம ஊர் ஹில் ஸ்டேஷனில் கூட இந்த டைமுக்கு இப்படி இருக்குமான்னு தெரில.
வந்துட்டோங்க. இதாங்க டெம்பிளோட என்ட்ரன்ஸு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபோன்ஸு லக்கேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு அலோடு இல்லைங்க. ஸோ அதனால் நம்ம போய் சரண்டர் பண்ணிவிட்டு வாங்க உள்ளே போகலாம். அண்டு போயிட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கோயில் கிட்டவே கிளாக் ரூம் இருக்குங்க. ஒரு பேக்குக்கு வந்து டென் ருபீஸ் வாங்குறாங்க. அண்டு கொஞ்சம் கேஷாக எடுத்துகிட்டு போவாங்க, ஜிபேலாம் ஒர்க் ஆகலை. ஃபோனுக்கு ஒரு கவுண்டர் அண்டு பேக்குக்கு ஒரு கவுண்டருங்க. ரெண்டு பேர் போனால் ரெண்டு லைன் நில்லுங்க, சீக்கிரம் முடிச்சிடலாம். போயிட்டு வந்தாச்சுங்க. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அண்ட் முக்கியமாக ரொம்ப க்ளீனாக இருந்துச்சுங்க. ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்துச்சுங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு வந்துருங்க. அவ்வளோதாங்க, பேக் வாங்கிட்டு கிளம்பலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணுங்க. ஏன்னா நைட்டு சாப்பிட்டது வந்து பத்தலை, பயங்கர பசியாக இருக்குது. அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டென் ஆயிடுச்சு. எஸ்ஆர்கே பாருங்கள், கோயில் போயிட்டு வந்து பயங்கர ஜாலியாக இருக்கான்.
ஆ
கோயிலை விட்டு வெளியில் வந்தீங்கனாலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய கடை இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரோட் சைட் ஷாப் மாதிரி தான் இருக்கும். பெரிய ஹோட்டல்லாம் எதுவும் இல்லை. நாங்கள் பூரி அண்ட் சமோசா டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருந்துச்சு, பேடுன்னு சொல்ல முடியாது.
நான் சமோசா சாப்பிட்டேண்ணே.
நான் நார்த் சைடில் நிறையா பார்த்துருக்கேங்க. கொஞ்சம் கிளாசிக்கலாக லஸ்ஸி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பட் அப்படி இருக்கும்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லைங்க. நம்ம ஊர் சைடு மாதிரி அப்படியே மிஷினை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. இந்த குளூரில் லஸ்ஸியா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். பட் லஸ்ஸி ட்ரை பண்ணாமல் இருக்க முடியல. ஒரு லஸ்ஸி ஃபிஃப்டி ருபீஸுங்க. எல்லாருமே லஸ்ஸி அடிச்சாச்சு. எந்த ஊர் அண்ட் எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே இருக்க கடையில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஐட்டம் தாங்க நிறைய இருக்கும். இங்கேயும் அப்படி தாங்க நிறைய கேர்ள்ஸ் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணணும்னா நீங்கள் அதையும் இங்கேயே பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு நிறையா ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சுங்க. அந்த ராதா ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிச்சு. அண்ட் என் பொண்ணுக்கு வாங்கிட்டேன். காஸ்ட்லிலாம் இல்லைங்க, ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் இருந்துச்சு. நீங்களும் வந்தால் வாங்குங்க.
பொதுவாகவே நார்த் இந்தியாவில் ஸ்வீட்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சாப்பிடுவாங்க நம்மோட கம்பேர் பண்ணால். அண்ட் இங்கேயும் பாருங்களேன், நிறைய ஸ்வீட் ஷாப் வந்து இருந்துச்சு. பேடாவை பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டெம்ட் ஆகிட்டோம். அதனால் பேடா அண்ட் ரசமலாய் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். Sweet half K G two hundred ருபீஸ்ன்னு நினைக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சின்ன கடையாக இருந்தாலும் டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லைங்க, கிருஷ்ணா ரிலேட்டடான ஐடியல்ஸ் கூட வெரைட்டியாக வச்சுருக்காங்க. மெட்டலில் பண்ண கிருஷ்ணா, மண்ணில் பண்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக இருந்துச்சு. நம்ம ஞாபகார்த்தத்துக்கு வேணால் ஒரு கிருஷ்ணா வாங்கிக்கலாங்க. அந்த கோபுரம் தெரியுது இல்லைங்க, அதுக்கு பின்னாடி அப்படியே மாஸ்க்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, ஆர்மி பீப்புள் மட்டும் பார்த்தீங்கன்னா பேட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் தான், நம்ம எதுவும் பேசுறதுக்கு எதுவும் இல்லைங்க. என்னோட ஒரே ஆசை எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்க. அதுதான் நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. ஸோ ஒரு சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுங்க. சீரியஸாக சொல்கிறேன், கோயில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுங்க. ஸோ ஆட்டோ பிடிச்சாச்சு, டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணிட்டோம். அந்த ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். இதுதாங்க மதுரா ஸ்டேஷனோட மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, சடனாக நம்மளோட கனெக்டிங் ட்ரெயினோட டிலே எயிட் ஹவர்ஸ்லேருந்து த்ரீ ஹவர்ஸாக கம்மியாயிடுச்சுங்க. ஸோ அடிச்சு பிடிச்சி போகிறோம், ட்ரெயினை பிடிக்க போகிறோமா என்னன்னு தெரியல. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jupi and my friends.